அதிரடி ஆஃபர், பொங்கல் ஆஃபர் போட்டாச்சு நம்ம பண்ணையிலிருந்து. தரமான ராஜபாளையம் ஆண் குட்டி வெறும் பத்தாயிரம் ரூபா. kci சான்றிதழுடன் முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. பெண் குட்டி ஆறாயிரம், kci சான்றிதழுடன் முதல் நிலை தடுப்பூசி போட்டாச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ராஜபாளையம் விலை கம்மியாக கிடைக்கல கிடைக்கலம்பிங்க. இப்போ பாருங்கள், ஆண் குட்டி பத்தாயிரம், பெண் குட்டி ஆறாயிரம், kci certificate, first வேக்சினும் போட்டு கொடுத்துட்றோம். இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி அன்பு நாய்ப்பண்ணை. காலையில் ஒன்பதரை டு பத்தரை ஃபார்ம் விசிட்டர்ஸ் டைமுங்க. விடுமுறை நாட்களில் இருக்காது. இந்தியா பூரா டெலிவரி கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு வளர்க்க சொல்லி கொடுப்போம். மேலும் என்ன தகவல் வேணாலும் வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.